எங்களுக்கு போர் அடிச்சுன்னு கிளம்புன இடம் தான் நம்ம திருவாரூர் கடல் கன்னி பொருட்காட்சிக்கு போயிருந்தோம். உள்ளே போகும்போது வேறு லெவலில் இருந்துச்சு. ஃபுல்லாகவே மீனுங்க. தொட்டி ஃபுல்லாக தண்ணியை நிரப்பி எப்படி தான் நிரப்பியிருப்பாங்கன்னு தெரியல. மீன் வேறு லெவலில் இருந்துச்சு. எல்லாம் சின்ன சின்ன மீன். அந்த மீனோட பேர் கூட தெரியாதுங்க. ஆனால் மீன் நிறையா இருந்துச்சு. சின்ன சின்னதாக அழகாக வேறு லெவலில் இருந்துச்சு. அடுத்த அப்படியே கொஞ்சமாக போய்ட்டு ஜாலியாக இந்த மாதிரி மீன்லாம் வீடியோவில் பார்த்தது தான். இப்போ தான் நேரில் ஃபஸ்ட் டைம் பார்த்தோன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. சரி, அப்போ இந்த கடல் கன்னி கடல் கன்னிலாம் இருப்பாங்கன்னு சொன்னாங்களா, தேடிக்கிட்டே இருந்தோம். எங்கே இருப்பாங்க, என்னன்னு, எப்படி இருப்பாங்கன்னு தேடி வந்து ஆசையாக வந்தோமா. சரி, எனக்கு பார்த்தா கடல் கன்னியை கண் கிட்ட போய் பார்த்தாச்சு. பூலாம் வச்சு யாருக்கும் கிஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆள் வந்து கடல் கன்னி தான் அக்கா கூட ஒரு வீடியோ ஃபோட்டோ போட்டு தரமாக வந்தாச்சு. அடுத்து பேய் வீட்டுக்குள்ளே போவோன்ட்டு கிளம்பியாச்சு. நம்ம என் பொண்ணு வேறு பயப்பட ஆரம்பிச்சிட்டு தரமாக. சின்ன சின்ன பொம்மையை பார்த்தே பயப்பட ஆரம்பிச்சிட்டு. பார்த்தீங்கன்னா அந்த பொம்மை வந்து கிட்ட வந்து கற்று பாருங்க, அரண்டு புட்டு என் பொண்ணு. அப்படி இப்படின்னு அதெல்லாம் சிரிப்பு காமிச்சு ஜாலியாக அழைச்சிட்டு வெளில வந்தாச்சு. அது பார்த்தா ராட்டினம் எல்லாமே சுற்றிட்டு இருந்து ஜாலியெல்லாம் சுற்றிட்டே இருந்தாங்க. நம்மளுக்கெல்லாம் பயம் அதில் சுற்றுறதுக்கு, அதனால அதில் சுற்றலை. நீங்களும் இது மாதிரி வீடியோ போய்ட்டு டைம் பாஸ் பண்ணியிருந்தீங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.